Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள்.
போன பதிவில் வந்து திருமணம் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து தொழில் சார்ந்த பொருளாதார ரீதியாக வந்து சில கேள்விகள் இருக்குது சார். அந்த வகையில் முதலாவதாக வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஜாபுக்கு போகிறாங்க, சொந்த தொழில் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜாபுக்கு போகிறவங்களுக்கும் இந்த சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் வந்து அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக வந்து பாருங்கள், ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் வந்து தொழில் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாருமே காமன் ஆயிடுச்சு. அந்த காலத்தில் வந்து ஒரு ஐவகையான தொழில்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து வேலையில் இருப்பாங்க. சில பேர் மட்டும் தான் முதலாளிகளாக இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது, எல்லாருமே முதலாளிகள் ஆகிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய செவன்ட்டி பர்சன்ட் தன்னிறைவானவங்க தான், தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு வந்து கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக வந்து ஜாதகத்தில் உயிர் கிரகம், பொருள் கிரகம் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இந்த பொருளாதார கிரகங்கள் வந்து வெளி உலகத்தில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மையை சொல்லும். இந்த உயிர் கிரகங்கள் அப்படிங்கிறது நம்ம இன்னொருத்தர்கிட்ட அடிமையாக போகிறத பற்றி பேசும். அடிமைனா நம்ம தப்பாக நினச்சிக்க வேண்டாம், அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம வேலை செய்கிறது அடிமை அடிமை தொழில் அப்படிங்கிறோம். அப்போ இந்த கிரகங்கள் வந்து உயிர்காரகமாக வேலை செய்யும் போது அடுத்தவர்கிட்ட போய் வேலை செய்கிறதும், பொருள்காரகமாக வேலை செய்யும் போது நம்ம வந்து பொதுவாக சொந்த தொழில் பண்ணுறது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். அதாவது நீங்கள் தொழிலாக பண்ணுங்கள் இல்லை சின்னதாக பண்ணுங்கள், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்குள்ளே போய் லாக் ஆகிறது எல்லாமே இவங்க தான். அப்போ பொதுவாக இந்த லக்னங்களுக்கு இரட்டைப்பட ராசிகள் யாருக்கெல்லாம் பத்தாம் பாவமாக வருதோ இவங்க எல்லாருமே பாருங்கள், தன்னுடைய எங்கே தான் வேலைக்கே போனாலும் ஒரு தனிப்பட்ட ஒரு தொழில் அப்படிங்கிறத அவங்க கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் பார்ட்னராக போவாங்க சில இடத்துல. சில பேர் வேலைக்கு போயிட்டு ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறம் ஒரு ஜாப் புதுசாக நான் வந்து சொந்தமாக தொழில் பண்ணுறேன் அவங்க எல்லாமே இந்த மாதிரி அமைப்பு தான். இந்த இரட்டைப்பட ராசினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல கால புருஷனுக்கு மேசத்துலேருந்து எண்ணும் பொழுது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த பாவங்கள் பத்தாம் அதிபதியாக யாருக்கெல்லாம் வருதோ இவர்கள் எல்லாருமே தன்னுடைய விஷயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருப்பாங்க. சார் அப்போ ஒற்றைப்பட ராசிகள் இருக்க மாட்டாங்களான்னு கிடையாது. இவங்க கொஞ்ச நாளாவது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அடுத்தவங்ககிட்ட வேலை பார்த்துருப்பாங்கன்னு அர்த்தம். தொண்ணூறு பர்சன்ட் ஜாதகங்கள் அடுத்தவர்கிட்ட வேலைக்கு போகக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். சில பேர் அந்த பத்தாம் பத்தாம் பாவம் என்கிற கிரகம் வந்து சில ப்ராசஸ் முறையில் பொருள் கிரகமாக அது கன்வெர்ட் ஆகிருக்கும். அப்போது வாழ்க்கையோட ஒரு பகுதி வேலைக்கும் இரண்டாவது பகுதியில் தன்னுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்குள்ளாரி வரவங்க இவங்க தான். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரிக்கும் பொழுது யார் தொழில் பண்ணலாம், யார் வந்து வேலைக்கு மட்டுமே போகணுங்கிறத சொல்லிடுவோம். இது இல்லாமல் வந்து நீங்கள் தொழிலுக்கு போனாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி இந்த ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிற பாவங்கள் இயங்காமல் பொருள் ஈட்ட முடியாது. இப்போ வேலைக்கு போனால் வேலையே பிரச்சனைன்னு சொல்கிறோம் சில இடத்துல. இதுவே பொருளாதார பாவமாக இயங்கி ரெண்டு ஆறு பத்து வேலை செஞ்சதுன்னா, ரெண்டு ஆறு பத்துனா நம்மளுடைய பொருளாதாரம், ரெண்டாம் இடம் வந்து வரவு ஸ்தானம், ஆறு என்பது கடன் மட்டும் கிடையாது, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சொல்லக்கூடிய இடம், பத்து என்பது தொழில் ஸ்தானம். இந்த பாவங்கள் இயங்காமல் கண்டிப்பாக நீங்கள் தொழில் பண்ணாலும் லாஸு, வேலைக்கு போனால் மென்டல் ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதனுடைய அடிப்படையில் பார்க்கும்போது யார் தொழில் யார் வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிறத நம்ம பிரிச்சிடலாம். அதாவது வேலைக்கு போகிறதுங்கிறத பிரிக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ சொந்த தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஆரம்பிச்சு நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அது கடனில் போய் முடியறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதற்குண்டான அமைப்பு வந்து எப்படி இருக்கும்?
இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா நான் இந்த விஷயம் தான் நான் நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம ஒரு காலத்தில் நம்ம பேசும்போது நம்மளை நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று அஞ்சு ஒன்பது இயங்கினால் லாஸ் லாஸ் லாஸ்ன்றீங்களா சார், அது வந்து அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம். நீங்கள் ஏன் சார் திரும்ப திரும்ப அதை லாஸ்ன்னே கொண்டு போகிறீங்க? அப்போ அவங்களுக்கு நல்லதே நடக்காதான்னு கேட்டால் நல்லது நடக்கும். எப்படி நடக்கும் நான் பல முறை சொல்லியிருக்கேன். உங்களுடைய மூத்தவர்கள், அதாவது உங்களுடைய அம்மா அப்பா, உங்களுடைய தாத்தா பாட்டி, எல்லாத்தையும் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், பேர குழந்தைகள், இவங்க சம்பாதிச்சு கொடுத்தாங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய இடம் தான் ஒன்று அஞ்சு ஒன்பது. அதுக்கு பேரு பேரே வந்து உழைக்காத பணம், அதிர்ஷ்ட பாவம். அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்ட பாவத்தை சொல்லக்கூடியது. அதிர்ஷ்டம்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே யாரோ வச்சதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். நம்ம உழைப்பால் வர்றது அதிர்ஷ்டம் கிடையாது, அது உழைப்பு. அப்பேற்பட்ட ஒன்று அஞ்சு ஒன்பதில் இந்த பத்தாம் அதிபதி நின்றாலும், இல்லை ஒன்று அஞ்சு ஒன்பது கூடிய திசைகள் போனாலும், அல்லது வேறு எந்த கிரகம் திசை நடத்தினாலும் ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பதில் போய் உட்காந்துடக்கூடாது. உட்கார்ந்ததுன்னா நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுனா லாஸு, நீங்கள் அதுவே வந்து ஒரு வேலைக்கு போனால் வேலை இழப்பை சந்திக்க வேண்டிய வரும். இது நிறையா பேரை பார்த்தாச்சா ஆமான்றுவாங்க. ஏன்னா அது ரெண்டு ஆறு பத்துக்கு நான் ஒன்று அஞ்சு ஒன்பதுங்கிறது பன்னெண்டாம் பாவமாக வரும், எட்டாம் பாவமாக வரும், அதே போல் நாலாம் பாவமாக வரும். அதாவது ஆறாம் பாவத்துக்கு பன்னெண்டு கடன் வலுத்துரும், பத்தாம் பாவத்துக்கு எட்டு தொழிலை இழந்துற இழ இழ இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், ரெண்டாம் பாவத்துக்கு நாலாம் இடம். நாலாம் இடம் நல்லதுன்னா நல்லது கிடையாது, நல்லது பண்ணுனாதான் அது நல்லது. அஞ்சாம் பாவம் என்பது உங்கள் லாஸை சொல்லக்கூடிய இடம் மட்டுமே தவிர ப்ராஃபிட்டை கொடுக்காது. அப்போ ஒன்பதாம் இடத்துல தான் நல்லதான்னு கேட்டால் ஒன்பதும் அதே தான். ஒன்று அஞ்சு ஒன்பது என்பது உங்களுடைய முன்னோர்களால் நடக்கக்கூடிய நல்லது மட்டுமே. இந்த இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக கடனில் தான் போய் முடியும். திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது இதுதான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயமாக இருக்கும். சரி சார், இப்போ வந்து எனக்கு வந்து அஞ்சாம் அதிபதி சார் ரெண்டு ஆறு பத்தில் கிரகங்களாக இருக்குது, நட்சத்திரங்களாக இருக்குன்னா உங்களுக்கு ஒரு பகுதி லாபம் ஒரு பகுதி நஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த லாஸ் அப்படிங்கிறது அந்த அஞ்சாம் இடம் சொல்லிக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு ஆறு பத்தில் நட்சத்திரமாக இருந்தால் அந்த ரெண்டு ஆறு பத்து இயங்கிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுடைய அப்பா கூட தொடர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவர் கூட நீங்கள் ஒரு கூட தான் இருக்கிறீங்கன்னா உங்களை ஒன்றுமே பண்ணாது. அந்த தொழில் உங்கள் கையில் வரக்கூடிய காலகட்டம் அந்த ஐந்தாம் அதிபதி திசை போயிட்டு இருந்ததுன்னா லாஸ் பண்ணுவீங்க, ஒன்பதாம் அதிபதி திசை போனால் லாஸ் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் எப்போ தான் முன்னேறுவீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து கூடிய திசைகளோ அல்லது ரெண்டு ஆறு பத்தில் நட்சத்திரங்களாவது ஒரு கிரகம் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இது இல்லாதவங்க கண்டிப்பாக லாஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கணும்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க சார். இப்போ அடுத்ததாக வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கனவு வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப். இப்போ நிறைய பேர் வந்து எக்ஸாம்ஸ் எழுதி நான் கவர்மெண்ட் ஜாப் தான் போவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருப்பாங்க. ஸோ இதற்குண்டான அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
இப்போ அரசாங்க உத்தியோகம்னா முதல்ல வந்து அரசு கிரகங்கள் யாருன்னு முதல்ல பார்க்கணும். எல்லா கிரகங்களுமே அரசாங்கத்தை சொல்லாது, மூணே கிரகம் தான். காலபுருஷனில் ஏற்கனவே பிரித்து வச்சுட்டு போயிட்டான். பரிபாலன தொழில்கள்னு சொல்லுவாங்க. பரிபாலனம்னா அடுத்தவனா அடக்கி ஆளக்கூடிய தொழில்கள் எல்லாமே பரிபாலன தொழில்கள்னு. அரசாங்க அதிகாரிகள்லாம் மூணே கிரகம் தான். ஒன்று காலபுருஷனுக்கு மேசமான செவ்வாயும், ஐந்தாம் இடமான சூரியனும், ஒன்பதாம் இடமான குருவும் தான். அப்போ செவ்வாய் இன்னொரு செவ்வாய் வேலை செய்யுது வேலை செய்யுது. இந்த மேஷம், அதே போல் சிம்மம், அதே போல் தனுசு, இந்த மூன்று வீட்டுக்கு அதிபதி யாரோ அவர்கள் தான் உங்களுக்கு அரசாங்க தொழிலை சொல்லக்கூடியவர்கள். அப்போது செவ்வாய் குரு சூரியன் யாருக்கெல்லாம் பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்குன்னு பாருங்கள். எழுபது பர்சன்ட் ஜாதகங்களுக்கு இந்த அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை லாபத்தில் கொடுக்கும். சில பேருக்கு நீ எல்லாம் சொல்கிறதெல்லாம் இருக்குப்பா, எனக்கு எதுவும் நடக்கலையேன்னு கேட்பீங்க. நல்லா வச்சுங்க, அந்த கிரகம் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்காது, உயிர்காரகமாக வேலை செய்யும். உயிர்காரகமாக இருந்தால் உங்களுக்கு அரசாங்கத்தால் ஒரு மானியம் கிடைக்கும். இப்போ ஆயிரம் ரூபாய் நிதி வாங்குறீங்கல்ல, நிறைய பேர், நிறைய பெண்கள் ஆயிரம் ரூபாய் நிதி வாங்குறாங்க. நிறையா இது கவர்மெண்ட் மானியம் கொடுத்து வீடு கட்ட வைக்கிறது, தொழிலுக்காக ஒரு மானியம் கொடுக்குறது. சார் நான் தொழில் தான் பண்ணுறேன், கவர்மெண்ட் ஜாப் எனக்கு இல்லைன்னா அந்த கவர்மெண்ட்டால் வரக்கூடிய மானியங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ வட்டி தள்ளுபடி பண்ணாங்கன்னா முதல் ஆளாக நீங்கள் கிடைக்கும். இந்த பத்தில் சூரியன் இருந்து, பத்தில் குரு இருந்து, பத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு அரசாங்க தொழில் இல்லைன்னா அரசாங்கத்தால் ஒரு நன்மை நடக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டுவாங்க, வீடு கட்டும்போது மானியம் கிடைச்சிடும். சில பேருக்கு வந்து என்ன பண்ணால் அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகள்லேருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். இது எல்லாமே இந்த செவ்வாய் குரு சூரியனுடைய அமைப்பு. பொதுவாக பத்தாம் அதிபதிக்கு செவ்வாய் குரு தொடர்பு இருக்கணும், அல்லது குரு சூரியனுடைய தொடர்பாக இருக்கணும். இப்போ சூரியன் சாரத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த சூரியன் பொருளாதாரத்தை கொடுத்துருச்சுன்னா, பத்தாம் அதிபதி கொடுத்துருச்சுன்னா கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் உண்டு. செவ்வாய் குரு செவ்வாய் குரு சூரியன் ஏ யார் ஒருத்தரும் உங்களை பத்தாம் இடத்தை பார்த்தாலும் அரசாங்கம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்குள்ளே இருக்கும். அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அந்த உயிர் பொருள் கான்செப்டில் தான் சொல்ல முடியும். அது பொருளாதாரமாக இருந்தால் ரொம்ப சிம்பிளாக நாங்கள் முடிச்சிடுவோம். இப்போ உங்களுடைய பத்தாம் அதிபதி சனியாக வரான்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ட்ரிபிள் செட் பிளானட் பார்த்தீங்கன்னா சனி, செவ்வாய், சுக்கிரன், இந்த மூணு கிரகம் தான் இருக்கும். இந்த மூணு கிரகத்தில் எது உங்களுக்கு அபிஜித் கிரகம்னு பார்ப்போம். எது உங்களுக்கு இந்த சனிக்கு நன்மை பண்ணக்கூடிய கிரகம் சுக்கிரனா அல்லது செவ்வாயான்னு பார்ப்போம். செவ்வாய் மட்டும் உங்கள் கிரகத்துக்கு நன்மை பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தால் அரசாங்க உத்தியோகம் உண்டுன்னு மேச லக்னத்துக்காரனுக்கு சொல்லிடலாம். இதே வந்து பாருங்கள், ஒரு கடக லக்னத்துக்காரன் இருக்கான். கடக லக்னத்துக்காரனுக்கு பத்தாம் அதிபதி அதே செவ்வாயாக தான் வருவார். அப்போ செவ்வாய் வந்தால் செவ்வாய் அகைன் வந்து சுக்கிரன் சனி இந்த மூணு கிரகம் தான் வரும். செவ்வாய் மட்டும் பொருளாதாரத்தை கொடுத்ததுன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் உண்டு. இதே செவ்வாய் பொருளாதாரத்தை கொடுக்கலன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் சார்ந்த சிந்தனைகள் வரும். ஆனால் கவர்மெண்ட்டில் ஒரு சின்ன சின்ன லாபங்கள் கிடைக்குமே தவிர கவர்மெண்ட் தொழில் போக முடியாது. சில பேர் பாருங்கள், கவர்மெண்ட் எய்டடில் இருக்குது அப்படிம்பாங்க. சார் நான் கவர்மெண்ட் இது கிடையாது, ஆனால் கவர்மெண்ட்டுடைய மானியம் நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு கிடைக்குது, எனக்கு அதில் ஒரு பத்து பர்சன்ட் வருது அப்படின்னு சொல்கிறவங்கள இவங்க தான். அதே நேரத்தில் பாருங்கள், சில பேருக்கு வந்து டேரெக்டாக கவர்மெண்ட்லேயே போயிடுவாங்க. அப்போ இந்த செவ்வாய் குரு சூரியனுடைய தொடர்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அது பொருளாதாரமாக வேலை செஞ்சால் கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் இருக்குன்னு தைரியமாக சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். சில பேர் பாருங்கள், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்க மாட்டாங்க, அரசாங்கம் சார்ந்த எந்த ஒரு லாபமும் இருக்காது, திடீர்னு பார்த்தா அரசியல்வாதி ஆயிடுவாங்க. அப்போ நீங்கள் அரசியல்வாதியான்னு பார்க்கணும் இல்லையா? அதுக்கு அஞ்சாம் இடத்து கூட அந்த கிரகம் தொடர்பில் இருந்ததுன்னா அரசியல்வாதியாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு லாபத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு ஆசையாக இருக்கும். அதே மாதிரி இப்போ ஃபாரின்ல போய் ஜாப் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேத்துக்கு கனவாகவே இருக்கும். இதற்கான அமைப்பு எப்படி இருக்கும் சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, நான் வெளிநாட்டில் போய் படிக்கலாமா வெளியூரில் போய் படிக்கலாமான்னு சில பேர் கேட்பாங்க. இது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தாங்க. முதல்ல வந்து நான் அரசாங்கத்துக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த செவ்வாய் குரு சூரியனுடைய கான்செப்டில் வச்சு நம்ம ஒன்று சொன்னோம். இல்லை நாங்கள் சில இடத்துல பார்த்தோன்னா அது அரசாங்க உத்தியோகத்துக்கு சில பேர் சொல்லுவோம், சார் செவ்வாயும் குருவும் சேர்ந்துருக்கு, இல்லைனா சூரியனும் குருவும் சேர்ந்துருக்காங்க, உங்கள் வீட்டில் வந்து யாராவது க்ரீன் இங்கில் சைன் பண்ணக்கூடிய அரசு அதிகாரிகள் இருக்காங்களான்னு கேட்போம்.
ஆமாம்பாங்க. இப்போ வந்து இவங்களுக்கு இல்லைன்னா அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு அந்த அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் லாபத்தில் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அந்த எந்த பாவத்தில் அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அந்த பாவ அதிபதிக்கு இப்போ பாருங்கள், செவ்வாயும் குரும் சேர்ந்து இவங்க ஜாதகத்துக்கு பொருளாதாரத்தை கொடுக்காம அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துரும். குழந்தைகள், இவருடைய குழந்தைகள் வந்து கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் துறையில் இருப்பாங்க, ஃபியூச்சரில் வந்துடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவங்களுடைய தாத்தாவோ இல்லை வந்து அவங்க தாத்தா பாட்டி வகையில் யாராவது ஒருத்தர், பெரிய தாத்தா சின்ன தாத்தா யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட்டில் இருந்திருப்பாங்க. கேட்டிங்கன்னா ஆமாம்பாங்க. இவங்களுக்கு இல்லைன்னா அந்த பாவத்துக்கு கண்டிப்பாக அந்த கிரகம் கொடுக்கும். அதுதான் அந்த கிரக இணைவுகள் ப்ளஸ் பத்தாம் அதிபதிக்கு சூரியன் செவ்வாய் குருவுடைய தொடர்பு. உனக்கு இல்லையா அப்போ யார், உங்கள் தாத்தாவா உங்கள் அப்பாவா இல்லை வந்து உங்கள் குழந்தையா, இதை பார்த்துக்கோ அப்படின்றவோம். அதை கரெக்டாக சொல்லிடலாம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வெளிநாட்டில் போய் பண்ணுறது, இந்த வெளிநாட்டு கிரகத்துக்கு ரொ ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. ராகு, கேது, சந்திரன், குரு. இங்கே நிறையா பேருக்கு ஒரு டவுட் வரும், ஜோதிடர்களுக்கு நிறைய பேருக்கு டவுட், குரு எங்கேருந்து நீங்கள் ஃபாரினை பிடிச்சிங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது இதை வந்து ஜோதிடமாக சொல்லணும்னா மிக குறுகிய பயணம்னா மூன்றாம் இடத்தையும், மிக நீண்ட நெடிய பயணம்னா ஒன்பதாம் இடத்தையும் எடுப்போம். காலபுருஷன் ஒன்பதாம் அதிபதி குரு. இந்த குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஃபாரினுக்கு அனுப்பக்கூடிய கிரகமும் கூட. தலைமறைவான வாழ்க்கையை கொடுக்கறது இதே குரு தான். இந்த குரு நல்லா இருந்தாருன்னா ஃபாரினில் போய் ஜாப் பண்ண வைக்கிறது இந்த குரு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த குரு திசையில் வெளிநாடு போனவங்கெல்லாம் இருப்பாங்க. தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தவங்களும் இதே குருவில் இருப்பாங்க. அதனால தான் குருவை எடுத்துக்கங்க நாங்கள் சொல்கிறோம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள். ராகு கேதுகள்னால அந்நிய தேசம் உண்டு. இது போக பாவங்கள் அப்படின்னு ஒன்று இயங்கணுங்க. பாவங்கள்னா எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நீர்நிலைகள் சொல்லக்கூடிய, அதாவது பிற பிரளய ராசிகள்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகள், அதாவது கடகராசி, விருச்சிக ராசி, அதே போல் மீனராசி, இந்த மூன்று பாவங்களுக்குமே வெளிநாட்டை சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இதாவது இது வந்து தூர தேசம், அந்நிய தேசம் சொல்லக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அப்போ இந்த இடத்துல உங்களுடைய பத்தாம் அதிபதி அமர்ந்திருந்தாலும், இதை ராகு கேதுக்கள் பார்த்தாலும், அல்லது ராகு கேதுக்களுடைய சாரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், இல்லை ராகு கேதுக்களே திசைகள் நடத்தினாலும் கண்டிப்பாக ஃபாரின் போக முடியும். இதுக்கு இன்னொரு கிரகம் வந்து குரு. இந்த குருவும் இந்த அமைப்பில் இருந்ததுன்னா ஒரு நாளாவது ஃபாரினில் போய் வேலை பார்க்காத ஆளே கிடையாது. நான் ஃபாரின் ட்ரை பண்ணலாமான்னா முதல்ல நீங்கள் தான் பண்ணணும்னு நாங்கள் சொல்லிடுவோம். இதை தாண்டி இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு ரூல் என்னன்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரங்கள் நாலு எட்டு பன்னெண்டில் இருக்கா, அது நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது லக்னத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய கடகத்திலேயோ அல்லது விருச்சகத்திலேயோ அல்லது மீனத்திலேயோ இந்த நட்சத்திரங்கள் அல்லது கிரகங்கள் இருந்தாலும் சரி, ஃபாரின் கண்டிப்பாக போயிடுவாங்க. ஃபாரினில் கண்டிப்பாக உண்டு. இதில் பார்த்துங்க, சில பேருக்கு வந்து குரு இருப்பார். இந்த ஐஎஃப் ஏன்னா இந்த இந்திய இந்தியன் ஃபாரின் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை எழுதிட்டு போய் தூதரகத்தில் போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் நாங்கள் குருவை எடுங்கன்றோம். ராகுவை மட்டும் வச்சு நீங்கள் ஃபாரின் போயிடலாம். கவர்மெண்ட் அதிகாரியாக வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னா இந்த குரு சம்மந்தப்படாமல் போக முடியாது. அதனால சொல்ல, நீங்கள் வந்து ஃபாரின் சர்வீசஸ் கவர்மெண்ட் மூலிமா போய் பண்ணணும்னா குரு நல்லா இருக்கணும். அது வெளிநாட்டு தொடர்பு மட்டும் கிடையாது, அரசாங்க தொடர்பும் இருக்கக்கூடியது. அப்போ குரு ராகு யாருக்கு தொடர்பில் இருக்குது, பத்தாம் இடத்துக்கு கூட இருக்குன்னு பாருங்கள். இவங்க எல்லாமே வெளிநாட்டில் சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஒன்று வெளிநாட்டு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லைனா நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்லேருந்து வெளிநாட்டுக்கு ஏதோ ஒரு வேலை விஷயமா அனுப்பப்படுவாங்க. இது நம்ம சொல்லலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து ஜாப் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அடுத்ததாக வந்து தொழில் பற்றி பேசலாம். இப்போ நிறைய பேர் வந்து பரம்பரை தொழில் பண்ணுறதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒரு ஜாப் இது தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து அதை டேக் ஓவர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார், பரம்பரை தொழில் பண்ணுற அமைப்பு?
அதாவது தொழில் வந்து முதல் முதல்ல ஒருத்தர் ஆரம்பிக்கிறது வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நம்ம ஆரம்பிப்போம். ஸ்டார்ட் அப் கம்பெனிஸாக இருக்காங்க அப்படிம்பாங்க. சில பேர் உதாரணத்துக்கு சொல்கிறோமே, அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அவருக்கு முன்னாடி இந்த அம்பானி குரூப்ஸ், அதாவது அவர் அப்பா தான் முதல் முதல்ல ஆரம்பித்தார். இது எப்படி வந்து கா கடந்து வந்து ஒரு பரம்பரை பரம்பரையாக வருது அப்படின்னா, இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பரம்பரை பரம்பரையாக அப்படின்னா ராகு கேதுக்கள் தான் சார். சூரியனுங்கிறது ஒரு பரம்பரையை சொல்லும், குரு என்பது ஒரு பரம்பரையை சொல்லும். பரம்பரை பரம்பரையாக அப்படின்னா ராகு கேதுக்களுடைய தொடர்பு அந்த பத்தாம் இடத்துக்கு இல்லாமல் பரம்பரை தொழிலை பண்ண முடியாது. பொதுவாக நம்ம ஜோதிட விதிகள் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஐந்தாம் அதிபதி பத்தில் இருந்தால் உன் தாத்தாவோட தொழிலை பண்ணியா, ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருந்தால் அப்பாவோட தொழில் பண்ணினியா அப்படிம்பாங்க. பரம்பரை தொழில் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரம்பரை என்பது ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் யாருக்கு நிலையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணே மூணே லக்னங்களுக்கு தான். ஒன்று மேஷ லக்னம், ஒன்று சிம்ம லக்னம், ஒன்று வந்து நம்மளுடைய தனுசு லக்னம். ஏன்னா இதுக்கு அஞ்சாம் இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த கிரகங்கள் தான் வரும். ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மூணு கிரகங்கள் திரும்ப திரும்ப வரும் ஒவ்வொரு லக்னத்துக்கும். அதில் சூரியன் கூட ராகு சேர்ந்து பத்தாம் இடத்தை தொடர்பு இருந்தாலும் பரம்பரை பரம்பரையாக ஒரு தொழிலை பண்ணுவாங்க. சார் நான் பிச்சை தான் எடுக்கிறேன், பரம்பரை பரம்பரையாக எடுப்பீங்க. பரம்பரை பரம்பரையாக அதை வந்து அதை விட்டு தராமல் எடுக்கக்கூடியவங்க. ஏன்னா அதில் வருமானத்தை பார்த்துருவாங்க. அதே போல் ஒரு தொழில் பண்ணுறீங்க, பரம்பரை பரம்பரையாக பண்ணுவாங்க. லாபம் நஷ்டம் ரெண்டாவது விஷயம். என் அப்பா தொழில் பண்ணாரு, அதே தொழில் நான் பண்ணுறேன், நாளைக்கு என் பையன் பண்ணுவான், என் பேரன் பண்ணுவான் அப்படின்னா அந்த கான்செப்ட் சூரியன் ராகு. ரெண்டாவது அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ராகு குரு, மூணாவது அமைப்பு ராகு செவ்வாய். இது நிலைப்பாடுகளை குறைவாகத்தான் சொல்லுமே தவிர, அதிகம் குறைவுன்னு சொல்லுமே தவிர, இந்த பரம்பரை தொழில் அப்படின்னு கன்ஃபார்மாக போயிட்டுருக்கும். அந்த காலத்தில் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எல்லாமே பரம்பரை தொழில் தான் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இப்படி இருந்ததான்னு கேட்டால் இன்றைக்கி மாறிட்டு இருக்குல்ல, பார்த்தீங்களா? அப்போ பரம்பரை தொழிலில் இருந்திருக்கிறாங்க, அது காலத்திற்கு ஏற்றபடி மாறிக்கிட்டே இருந்திருக்கு. தொழில்கள் மாறும், ஆனால் பரம்பரை தொழில் என்பது எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. எல்லாருமே தன் தொழிலை கற்றுக்குவாங்க. யாருக்கெல்லாம் சூரியன் வீட்டில் ராகு இருக்குன்னு பாருங்கள். அவன் அப்பா செஞ்ச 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 தொழிலையோ அல்லது தாத்தாவை செஞ்ச தொழிலையோ கண்டிப்பாக ஒரு நாளாவது தொட்டுட்டு வந்திருப்பான். ஏன்னா சூரியன் ராகு என்பது பரம்பரையை சொல்லக்கூடிய பாவம். பத்தாம் அதிபதி கூட தொடர்பில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பண்ணாமல் வரவே மாட்டான். அதே போல் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக அது நடக்கும், லக்னத்தில் இருந்தாலும் நடக்கும். அப்போ ஒரு தொழில் சாம்ராஜ்யம் விரிவடைந்தாலும் இந்த ராகு வரணும், பரம்பரை பரம்பரையாக வரணும்னா இந்த ராகு வரணும். அது கூட சூரியனா செவ்வாயா குருவான் மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் அது இருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலியில் அது யாரோ ஒருத்தர் ரன் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ மூணு குழந்தைங்க இருக்குது, இந்த மூணு குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு யாருக்கு இருக்குன்னு பாருங்கள். செவ்வாய் ராகு அல்லது கு குரு ராகு அல்லது சூரியன் ராகு. இவங்க கிட்ட தொழில் நீங்கள் தாராளமாக ஒப்படைக்கலாம். லாபம் நஷ்டம் ஜாதகம் பேசும், ஆனால் ஒப்படைக்கலாமானா ஒப்படைக்கலாம். இதுதான் பரம்பரை தொழில்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ அடுத்ததாக இந்த தொழிலில் வந்து கூட்டு தொழில் பற்றி பார்க்கலாம் சார். இப்போ நிறைய பேர் வந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இது அமையும், யாரெல்லாம் வந்து கூட்டு தொழிலில் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது?
ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தாங்க. அதாவது எப்படின்னா, பர கூட்டு தொழிலுங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிலே பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. பெரிய பெரிய கம்பெனியில் எப்படி பிரச்சனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த இதில் ஏதோ கணக்கு வழக்கு தப்பாகி போச்சு, நிறையா டீட் போட்டிருப்பாங்க, நிறையா வந்து ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க, நிறையா வந்து நம்மளுடைய வக்கீல்களுடைய தொடர்போடு தான் அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்குள்ளாரே பிரச்சனை வருது. இது என்ன பிரச்சனை? அப்போ அவங்களே ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணி அவ்வளோ பிரச்சனை வரும்போது நம்மளாம் ஒரு சாதாரண ஒரு பொதுமக்கள் நம்ம ஒரு தொழில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏழாம் இடம் உங்களுக்கு முதல்ல வந்து பார்த்துங்க, தொழிலில் பிரச்சனை வருதுன்னா ஏழாம் அதிபதி பாதகஸ்தானத்தில் போய் அமரக்கூடாது. ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு கலத்திரஸ்தானம் மட்டும் கிடையாது, உங்களுடைய கூட்டு தொழிலை சொல்லக்கூடிய இடம். பத்துக்கு பத்தாம் இடம், பாபத் பாவத்தில் பத்துக்கு பத்தாம் இடம் கூட்டு தொழிலை சொல்லக்கூடிய இடம். சமூகம் சார்ந்த விஷயங்கள் ஏழாம் இடத்துல தான் இருக்குது. அப்போ நீங்கள் சமூகத்தில் ஜெயிப்பீங்களான்னு சொல்கிறதும் அதே ஏழாம் இடம் தான். அதே போல் ஏழாம் இடம் என்பது வாடிக்கையாளர்கள், வாடிக்கையாளர்களால் லாபம் இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம மொத்தமாக வந்து நான் வந்து கூட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பாக போயிடும். பண்ணக்கூடாது. தெரியாமல் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அது லாஸை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து ஏழாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்காரான்னு ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து ஆட்சி உச்சத்தில் இருந்தால் மட்டும் அவர் லாபத்தை கொடுத்துட மாட்டார். அவர் வந்து பாதகஸ்தானமாக போய் உட்கார்ந்துடக்கூடாது. அந்த லக்னத்துக்கு பாதகத்திலேயோ சந்திரனுக்கு பாதகத்திலேயோ இருக்கக்கூடாது. இருந்தால் கூட்டு தொழிலால் ஒரு பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எட்டாம் அதிபதியோட பார்வை இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த கூட்டு பிஸ்னஸ்னால் கண்டிப்பாக ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகும். ஆறாம் அதிபதியோடு இருந்தால் அந்த தொழிலுக்காக நிறைய கடன் வாங்குவீங்க. சார் இது ஏதாவது ஒன்று இருக்க தானே செய்யும், கண்டிப்பாக இருக்கும். அதை சார்ந்து நீங்கள் வந்து லாபத்தில் வரணும்னா லாபத்தில் வரணும்னா கண்டிப்பாக அந்த ஏழாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் பொருளாதார காரகமாக வேலை செய்யணும். அந்த பொருளாதார காரகமாக எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நான் அதுக்கு சில ரூல்கள் இருக்குது. பேலன்ஸ் தியரியில் சில ரூல்கள். ஒரு கிரகம் ஏழாம் அதிபதி உயிர்காரகமாக இருந்தாலும் ஒற்றைப்படை ராசி இல்லாமல் உயிர்காரகம்னு சொல்லுவோம், இரட்டைப்படை ராசி இல்லாமல் பொருள் காரகம்னு சொல்லுவோம். இது உயிர்காரகமாக இருந்தாலும் அது பொருளாக உங்கள் ஜாதகத்தில் கன்வெர்ட் ஆகி இருக்கணும். அது கன்வெர்ட் ஆகியிருந்ததுன்னா ஆரம்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் தொழிலால் லாபம் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டுங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிட முடியும். இதுவே அது உயிர்காரகமாக மட்டும் இருந்தால் ஒன்று நீங்கள் லாஸ் ஆவீங்க, இல்லைன்னா ஏமாற்றப்படுவீர்கள். இது மாறவே மாறாது. உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ ஒரு மீன லக்னத்துக்காரங்க இருக்காங்க, அதே போல் ஒரு மிதுன லக்னத்துக்காரங்க இருக்கிறாங்க, ஒரு கன்னி லக்னத்துக்காரங்க இருக்காங்க, தனுசு லக்னத்துக்காரங்க. இந்த நாலுமே ஃபோர் கார்னர்ஸ். இவங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று பாதகம். இவங்க தான் மேக்ஸிமம் கூட்டு தொழில் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இது ரெண்டுமே கூட்டு தொழிலால் வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான லக்னங்கள். இந்த லக்னங்கள் கூட யாரெல்லாம் கூட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் பாதிக்கப்படுவீங்க. இந்த லக்னங்களுக்குள்ளாரையும் பண்ணிக்கிட்டாலும் பிரச்சனை வரும். ஸோ இந்த நாலு லக்னங்கள் தான் பிரச்சனையான இந்த நாலு லக்னம் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். கூட்டு பிஸ்னஸ்க்கு ஒத்து வராத லக்னங்கள். சார் அவங்கெல்லாம் கோடியாக இருக்காங்கன்னா அதை சொல்ல ஏழாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ஒரு ரூல் இருக்குது. ஆனால் இது பிரச்சனையாகி தான் ரெடி ஆவாங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், மற்ற லக்னங்களுக்கு இல்லையான்னு கேட்டால் மற்ற லக்னங்களுக்கு இருக்குது. அது வந்து பொருள் காரகமாக வேலை செஞ்சால் லாபத்தை கொடுக்கும், உயிர் காரகமாக வேலை செஞ்சால் கண்டிப்பாக லாஸை மட்டும்தான் கொடுக்கும். நான் சொன்ன அந்த ரூல் பாதகம், அதே போல் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு, இதெல்லாம் வந்துன்னா கண்டிப்பாக லாஸ் உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும். நீங்கள் என்ன தான் நீங்கள் சஃபுல் பண்ணி பக்காவான ஒரு லக்னத்தை கூட்டிகிட்டு வந்தாலும் ஒன்று அஞ்சு ஒன்பதில் கிரகம் இருந்ததுன்னா அது லாஸ் கொடுத்துரும். அப்போ லாஸுங்கிறது எப்படின்னா உங்களுக்குள்ள சண்டை வராமல் நீங்கள் வந்து ஓகே பார் ரெண்டு பேருக்கு லாஸ் அப்படின்னு போகிறது தான் லக்னங்கள் பேசுமே தவிர லாப நஷ்டத்தை உங்கள் ஜாதகங்கள் மட்டும்தான் பேசும். அதனுடைய அடிப்படையில் இந்த கூட்டு பிஸ்னஸை நீங்கள் பண்ணணும். இல்லைனா தனிப்பட்ட முறையில் தொழில் பண்ணிக்கிறது மட்டும்தான் சிறப்பு.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொழில் நல்லா போகணும் அப்படின்னா எந்த கடவுளை வந்து வழிபடணும் சார்?
அதாவது ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த கடவுளை வணங்கணும் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. பொதுவாக வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, கடவுளை வணங்குறீங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய உயிர் பொருள் கான்செப்டில் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் ரெண்டு ஆறு பத்துல நின்னு ஒரு கிரகம் திசை நடத்துதான்னு பாருங்கள். இருந்தால் நீங்கள் ஒரு பத்து பர்சன்ட் கண்டிப்பாக லாபத்தில் தான் போக போகிறீங்க. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அது லாபம் ஹெவியாக இருக்கா குறைவாக இருக்காங்கிறதா பின்னாடி. இது கடவுள் சார்ந்த விஷயங்களாக நான் வந்து ஒரு கடவுள் பக்தி எனக்கு இருக்குது, நான் கடவுள் சார்ந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த ஒரு தொழில் வேணால் பாருங்களேன், பிள்ளையார் சொல்லி போடாமல் யாருமே பண்ண மாட்டாங்க. பிள்ளையார் சொல்லி போட்டுதான் ஒரு விஷயத்தையே ஆரம்பிப்பாங்க. சரி, பிள்ளையார் சொல்லி விட பிள்ளையார் வணங்குறாங்கன்னா அது உங்கள் விருப்பம், வணங்குங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், வரக்கூடிய தீபாவளி, இப்போ தீபாவளி வரப்போகுது. தீபாவளி டயத்தில் நம்மெல்லாம் வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே கறி எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் நான் வடநாட்டுக்காரங்க பாருங்கள், லக்ஷ்மி பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. தயவு செய்து உங்கள் தொழில் விருத்தி அடையணும்னா லக்ஷ்மி பூஜை ஒவ்வொருத்தரும் பண்ணணும். அது வந்து அந்த முகூர்த்த லக்னங்களை எடுத்து அந்த தீபாவளி அன்னைக்கு ஒரு முகூர்த்த லக்னத்தை எடுத்து கொடுப்போம். அந்த லக்னத்தன்னைக்கு நீங்கள் தயவு செய்து சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் சின்னதாக பண்ணாலும் சரி, ஒரு லக்ஷ்மி பூஜைன்னு ஒன்று பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நீங்கள் தொழில் பண்ணுறது எல்லாமே காசுக்காக பண்ணுறீங்க, ஒரு லக்ஸரி லைஃபுக்காக பண்ணுறீங்க. அதை கொடுக்கறது லக்ஷ்மி தான். இந்த தீபாவளியுடைய அர்த்தம் என்னங்கிறத அந்த வரலாறை படிங்க. லக்ஷ்மி பூஜை என்பது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை நான் சொன்னேன்னா கதையாக போகும், அதை வந்து இன்னொரு இதில் நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து லக்ஷ்மி பூஜை என்பது உங்களுடைய விருத்திக்கான ஒரு பாவம். தனம் அப்படிங்கிற விஷயம் வேணும்னா நீங்கள் லக்ஷ்மி பூஜையை பண்ணணும். எந்த தொழில் செய்தாலும் தீபாவளி தீபாவளி நீங்கள் மறக்காமல் லக்ஷ்மி பூஜை பண்ணுங்கள். நிறைய பாருங்கள், இந்த சேட்டு கடையிலெல்லாம் லக்ஷ்மி பூஜை பண்ணுவாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கோம் தெரியாது. நம்ம வந்து நார்மலாக வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாமே கொண்டாடுறோம், நவகிரகங்களை வச்சு கொண்டாடுறோம், அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. பட் இதை தாண்டி நீங்கள் கணக்க ஆரம்பிக்கும் போது ஒரு லக்ஷ்மி பூஜை பண்ணிவிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் லக்ஷ்மி பூஜை ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு தனவரவு ஆகணும்னா லக்ஷ்மி உங்களிடம் வாசம் செய்யணும். அந்த லக்ஷ்மி பூஜையோடு ஆரம்பிங்க. தீபாவளிக்கு ஒரு கணக்கு இனிமேல் ஒரு நோட் போடுங்க, தீபாவளி டு தீபாவளின்னு ஒரு நோட் போடுங்க. கண்டிப்பாக இது லாபத்தில் முடியும். எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் இது பண்ணவங்க எல்லாருமே நல்லா தான் இருக்கிறாங்க. இவங்க ஜாதகங்களை தாண்டி உங்களுக்கு கடவுளுடைய அருள் இந்த இடத்துல எந்த தொழில் ஆரம்பித்தாலும் தீபாவளி டயத்தில் வரக்கூடிய இந்த லக்ஷ்மி பூஜை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள்.
ரொம்ப சிறப்பாக வந்து தொழில் சார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல.